ஓகே, தொட்டுட்டியம்மா?
தொட்டுட்டேங்கம்மா.
பொறுப்பிலே பிறந்து தன்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவில் நடந்து ஓரென நெருப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலைநிமிர் தமிழே உயிர் தமிழாலயம் சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று நானூற்றி ஏழாம் நாள் தமிழாலயம் சிறார்களத்தின் மூலம் நானூற்றி ஏழு குழந்தைகளை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்து அவர்களை நித்தம் நித்தம் பேசும் பயிற்சியினை கொடுத்து ஒரு மேடை பேச்சாளராக மாற்றிக்கொண்டு தமிழாலயத்தினை வளர்த்து கொண்டே இருக்கும் எமது மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தை நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதலில் சமர்ப்பித்துக் கொண்டு தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டே இருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழாலயம் சிறார்களம் நாளைய உலக சாதனை நோக்கி இன்றைய நானூற்றி ஏழாம் நாளின் ஒரு சிறந்த பேச்சாளர், எங்களின் சாதனையாளர், ஏழாம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவி, சிறந்த சொல்லாடல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், ஓவியம் வரையும் திறனை பன்முக திறமையாக கொண்ட இம்மாணவி. இம்மாணவி கிடைத்ததனால் பள்ளிக்கு பெருமை, பள்ளியினால் இம்மாணவிக்கு பெருமை என்று புகழக்கூடிய அளவிற்கு சென்னையிலிருந்து மா மன்னிக்கும் வா ஜீவிதா என்ற நம்முடன் இணைந்துள்ளமையால் குழந்தையை இந்நிகழ்வு சார்பாக வருக வருக என இருக்கரம் குவித்து என் வணக்கங்களை கூறி வரவேற்று மகிழ்கிறேன். ஜீவிதனுக்கு நேர நேர திரும்புமா? நேர திரும்பு. ஆ மேலும் இன்றைய சிறார் களமானது எத்தனையோ புகழ்மிக்க அறிஞர்களையும் புகழ்மிக்க பேச்சாளர்களையும் புகழ்மிக்க கவிஞர்களையும் ஒவ்வொரு நாளும் குழந்தைகள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைய நிகழ்வானது முற்றிலும் புதிய நிகழ்வான வருடா வருடம் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஆஸ் அவருடைய நினைவினால் அவருடைய பிறந்த நாளினை ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு அன்று ஆசிரியர் பெருமக்களுக்கு விருதினை கொடுத்து கௌரவப்படுத்தி மகிழும் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனை பற்றி நம்முடன் பேசுவதற்காக இணைந்திருக்கும் இந்த இந்த மாணவி, ஏழாம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவி வா ஜீவிதாவை இந்நிகழ்வு சார்பாக வருக வருக இருக்கரம் குவித்து வரவேற்று மகிழ்ந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனை பற்றி பேசுவதற்காக இந்த இடம் இப்பொழுது குழந்தையிடம் கொடுக்கப்படுகிறது. தங்கம், நல்லா பேசுங்க.
நன்றிங்க அம்மா. ஆரம்பிக்கலாங்களா அம்மா?
பேசுடாம்மா.
ஆ.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ஜீவிதா. ஏழு தூக்கு பள்ளியில் இன்று பயிலும் பெண்ணான் நாடு காக்கும் தலைவியாய் நாளை விளங்கப் போகின்றேன். தித்திக்கும் தென் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை கூறுகிறேன். இந்தியாவில் கல்வியாளர் என்ற பெயரை நாம் உச்சரிக்கும் போதே நாம் அனைவரின் ஞாபகத்திற்கு வருவது இவர் பெயராகத்தான் இருக்கும். ஆம், தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு நல்லாசிரியராக வாழ்ந்து காட்டிய டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி தான் நான் இங்கு பேச வந்துள்ளேன். ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் சர்வப்பள்ளி என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவரது தந்தை வீராசாமி, தாய் சீதம்மாள். இவர் சென்னையில் உள்ள கிறிஸ்தவ கல்லூரியில் தன் கல்லூரி படிப்பை முடித்தார். தத்துவ பாடத்தில் மிகுந்த ஆர்வமுடையவர். அதில் முதுகலை பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இவர் மைசூர் பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்தார். இவருக்கு மிகவும் பிடித்த நூல் பகவத்கீதையாகும். இவர் இந்திய தத்துவம் என்னும் நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுதி வெளியிட்டார். வாழ்க்கை என்ற பாடத்தை கற்பித்து மாணவர்களுக்கு உண்மையான வழிகாட்டியாக விளங்குபவர்கள் ஆசிரியர்கள் தான். அத்தகைய எழுச்சி மிக்க மாணவர்களை ஒரு சிறந்த ஆசிரியரால் தான் உருவாக்க முடியும். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்பது சான்றோர் வாக்கு. ஒழுக்கம், பண்பு, ஆற்றல், ஊக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வாழ்க்கை, பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களுக்கு உண்மையான வழிகாட்டியாக விளங்குபவர்கள் ஆசிரியர்கள் தான். அத்தகைய ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் தான் செப்டம்பர் ஐந்தாம் நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். ஆசிரியர் பணி என்பது வெறும் கல்வியை மட்டும் போதிப்பது இல்லை. ஒழுக்கம், பண்பு, ஆன்மீகம் என அனைத்தையும் மாணவர்களுக்கு சிறந்த முறையில் எடுத்து கூறி அவர்களை சிறந்த மனிதர்களாக்கும் உன்னத பணியாகும். அப்படிப்பட்ட தெய்வீகமான பணியை மாணவர்களுக்கு அளிக்க தன்னலமற்ற தியாக மனப்பான்மை கொண்டவராக இருந்தால் மட்டும் போதாது, கற்பிக்கும் தொழிலை நேசிப்பவராகவும் இருக்க வேண்டும். அவர்கள்தான் உண்மையான ஆசிரியர்கள். ஒரு குழந்தையை முதல் முதலில் இந்த பூமிக்கு கொண்டு வருபவள் தாய். இரண்டாவதாக அந்த குழந்தையை சான்றோனாக்குபவர் தந்தை. மூன்றாவதாக அந்த குழந்தையை தன் எழுத்தாலும் பேச்சாலும் ஒரு சிறந்த மனிதனாக்குவதே ஆசிரியர்கள் தான். அதனால் தான் தெய்வத்திற்கு முன் மூன்றாம் இடத்தில் ஆசிரியரை வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என ஆத்திச்சூடியில் பாடியிருக்கிறார் ஔவையார். ஆசிரியர்கள் என்பவர்கள் இறைவனுக்கு சமமாக போற்றப்படுவார்கள். மனித வாழ்வில் பிரிக்க முடியாத மனித சமுதாயத்தின் அச்சாணியாக விளங்குபவர்கள் ஆசிரியர்கள் தான். இப்படி மாணவர்களின் வாழ்வில் பெரும் பங்கு வகிப்பதால் தான் அவர்கள் ஆசிரியர்கள் என்று போற்றப்படுகிறார்கள். மேலும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் நம் தமிழக அரசின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டொன்று சென்றால் வயதொன்று செல்லும். நாம் பிறந்த நாளை நாம் அனைவரும் ஞாபகம் வைத்து கொண்டாடுகிறோம்.
நாம் பிறந்த நாளை இன்று நாம் கொண்டாடுவது சிறப்பல்ல, நாம் பிறந்த நாளை நாளை பிறர் கொண்டாடுவதே சிறப்பு. இதற்கு சிறந்த உதாரணமாக ஆசிரியர் தினத்தை கூறலாம். நம் நாட்டின் இரண்டாவது ஜனாதிபதியான டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பதவியேற்றார். அப்பொழுது அவரிடம் பயின்ற மாணவர்கள், ஐயா உங்கள் பிறந்த நாளை நாங்கள் கொண்டாட விரும்புகிறோம் என விருப்பம் தெரிவித்தனர். அதற்கு டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறியுள்ளார், என் பிறந்த நாளை இன்று நானும் நீங்களும் கொண்டாடுவது சிறப்பல்ல, நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடினால் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி என்று கூறினார். அன்று முதல் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக, பெருமகளை புரிவோம் பெரிதாக, வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் முறையாக, வணங்கி முடிப்பதே தமிழின் நரம், வணங்குவது என் இருக்கரம். விடை பெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி நன்றி, வணக்கம்.
அப்பா அற்புதம் அற்புதம் தங்கம். எப்படி தெரியுமா பேசிருக்கேன் ஜீவிதா?
நன்றி அம்மா.
எப்படி பேசுறேன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
ரொம்ப அழகா பேசிருக்கேன்.
நன்றி அம்மா.
ரொம்ப அழகா பேசிருக்கேன் தெரியுமா? அப்பா அடி, ரொம்ப சிறப்பு.
நன்றி அம்மா. நன்றி.
இப்ப ஜீவிதா இப்ப நேரிலேயே ஓடிட்டு இருக்கேன், அதனால உங்ககிட்ட நான் அப்புறம் உதவி கேட்பேன், நீ செய்வியா?
செய்வோம்மா, கண்டிப்பா செய்யறோம்மா.
மாசம் மாசம் நீ ஒரு நாளைக்கு பெயர் பதிவிடணும்.
ஆஹ் கண்டிப்பா பெ பெயர் பதிவிடுறேம்மா.
ஏன்னா உன்னை மாதிரி ஒரு சிறந்த குழந்தைகளை இந்த உலகத்துல ஒரு சிறந்த மேடை பேச்சாளரா நீ பேசி ஆயிரம் பேர் கைத்தட்டுற இடத்துல உன்னை கொண்டு வந்து நான் உட்கார வைக்கணும்.
கண்டிப்பாம்மா. நன்றி அம்மா.
ஏன்னா ஏன்னா அந்த பேச்சுக்குரிய அத்துணை திறமைகள் உன்கிட்ட இருக்கு. அப்படியே பேசும்போது அப்படியே சிரிச்சுட்டே பேசணும் இல்லையா, அதுதான் அங்க சிறப்பு. அது சில பேர் அப்படியே உருன்னு பேசுவாங்க, மூஞ்சி அப்படியே வச்சுட்டு பேசுவாங்க. சில பேருக்கு பேச வரும், சிரிக்க தெரியாது. சில பேர் சிரிக்க தெரியும், பேச வராது. ஆனா உனக்கு பேசும்பொழுதே சிரிக்கிற, சிரிக்கும் பொழுதே பேசுற இந்த கலைகள் வந்து உனக்கு இறைவன் கொடுத்த அற்புத கலைகள் கண்ணு.
ஆஹ் நன்றி அம்மா.
அப்ப இந்த கலையை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும்? அடிக்கடி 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 பேசி பேசி பழகிக்கணும். சரியா?
ஆமாம்மா.
இப்ப நீ நினைக்கிற இப்ப நீ நினைக்கிற நான் பேசுறத நீங்க கேக்குறீங்க, நான் பேசுறேன் அப்படின்னு நீ நினைக்கிற.
சரிங்கம்மா.
ஆனா நீ பேசுறது ஆயிரக்கணக்கான பேர் இந்த காணொலியில் பார்த்து லைக் கொடுப்பாங்க, அப்படியே தம் போடுவாங்க.
ஆமா.
ஏன்னா இதை வந்து வா காணொலியில அந்த யூடியூப் அப்படின்ற சொல்லக்கூடிய நிகழ்வுல நாங்க கொடுத்துடுறோம். இப்போ வந்து போயிட்டே இருக்கு, யூடியூப்ல தான் நிகழ்வு போயிட்டே இருக்கு. சரியா? நிறைய பேர் உன்னுடைய பேச உன்னுடைய பேச்சை இன்னைக்கு கேட்பாங்க. ஆக ஜீவிதா இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பா பேசிருக்கிற.
நன்றி அம்மா.
இல்லையா? நாடு காக்கும் தலைவியாய் நான் நாளை மாறுவேன் என்று உன்னுடைய வணக்கங்களை கூறி இந்த நிகழ்வை துவக்கி கொடுத்த ஜீவிதா, கல்வியாளர், ஒரு சிறந்த நல்லாசிரியர், நம்முடைய சர்வப்பள்ளியில் பிறந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வீராசாமிக்கும் சீதாம்மையாவிற்கும் மகனாக பிறந்த பெருமைக்கு உரிய பெருமைக்கு ஒரு மகனார் என்றும், முதுகலை படிப்பை படித்து முடித்த பிறகு மைசூரில் இருக்கும் ஒரு கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரிவதார் என்றும், பகவத்கீதையே தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் படிக்கக்கூடிய ஒரு சிறந்த பேராற்றல் மிக்கவர் என்றும், மாதாவிற்கடுத்தும் பிதாவிற்கடுத்தும் தெய்வத்திற்கு முன்பாக குருவை வைத்து போற்றப்படுவதன் காரணம் என்னவென்றால், இந்த குழந்தையை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துவது ஒரு தாயின் கடமை. அறிமுகப்படுத்திய குழந்தையை சான்றோன் ஆக்குவது தந்தைக்கு கடமை. சான்றோன் ஆக்கிய குழ குழந்தையை ஒரு நல்லறிவு கொண்ட, நற்சிந்தனை கொண்ட, நற்பண்புகளை கொண்ட ஒரு சிறந்த மாணவராக, சிறந்த இளைஞராக, சிறந்த குடிமக்களாக மாற்றுவது ஒவ்வொரு ஒரு ஆசிரியருக்கும் கடமை. எனவேதான் மாதா பிதா பிறகே தெய்வத்திற்கு பிறகு குருவை வைத்து, குருவுக்கு பிறகு தெய்வத்தை வைத்து வணங்குவதாக சிறப்பாக கூறினார் ஜீவிதா. எழுத்தறிவித்தவன் இறைவன் அவன். ஒவ்வொரு எப்படி உருள்கின்ற தேருக்கு அச்சாணியானது மிகவும் முக்கியமோ அதே போன்று ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கை என்ற தேரினை ஓட்ட வேண்டும் என்றால் அவனுக்கு அச்சாணி என்ற கல்வியானது அவசியம் தேவை என்றும், ஆண்டொன்று போனால் வயதொன்று கூடும் என்ற பழமொழிக்கு ஏற்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் பதவியேற்றவுடன் அனைவரும் அவரிடம் சேர்ந்து உங்கள் பிறந்த நாளை நாங்கள் கொண்டாட விரும்புகிறோம் என்று கூறிய பொழுது, என்னுடைய பிறந்த நாளை நானும் கொண்டாடுவது சிறப்பல்ல, இந்த உலகத்தில் இருக்கும் அனைவருமே கொண்டாட வேண்டும் என்பதற்காக வருடா வருடம் என்னுடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது என்று சிறப்பான நிகழ்வினை செம்மைப்படுத்தி கொடுத்து, பேச்சாற்றல் எனக்கூடிய ஒரு பேசும் கலை எடுத்தலோடும் தொடுத்தலோடும் முடித்தலோடும் அழகான சிரிப்பின் அசைவுகளோடும் தன்னுடைய கை அசைவுகளோடும் சகியோடும் நிறுத்தி நிதானமாக அற்புதமான முறையில் நாளைய மேடையை அலங்கரிக்க காத்து கொண்டே இருக்கும் ஜீவிதா இன்றைய தமிழாலயம் சிறார் களத்தின் தத்தெடுக்கப்பட்ட குழந்தையாக ஒரு சிறந்த பேச்சாளராக இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைய நிகழ்வில் சிறப்பித்துக் கொடுத்த ஜீவிதா அவர்களுக்கு தமிழரங்கம் சார்பாகவும் தமிழாலயம் சிறார் களத்தின் சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களை பெற்று வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் பற்பல வெற்றிகளை பெறுவதற்கும் குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நாள் இறையருளால் ஈசன் அருளால் இனிதே நிறைவுற்றது. நாளை மற்றொரு ஒரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் சந்திக்கிறேன் என்று கூறி ஜீவிதாவிற்கு வாழ்த்துக்களை கூறி இவ்வளவு நேரம் ஒரு ஒருங்கிணைப்புக்கு எனக்கு இடம் கொடுத்த மதிப்பிற்கு நிறுவனர் ஐயா அவர்களுக்கு இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நிகழ்வை முடித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஜீவிதா, நன்றி உறவுகளே, நன்றி.